ஹெல்மெட் போடாதவங்களுக்கு அவங்க கேஸ் போடுறாங்க. ஹெல்மெட் போட்டவங்களுக்கு நாங்கள் ஜூஸ் கொடுக்குறோம். ஹெல்மெட் போட்டுருக்காங்க, ஒரு ஜூஸ் கொடுக்குறாங்க. போலீஸ்க்காக போடாதீங்க, உங்களுக்காக போடுங்க. ஹெல்மெட் போட்டீங்கன்னா கண்டிப்பாக ஸ்ட்ராப் போடுங்க.
அந்த ஆகாயம் போதாத பறவை ஒன்று.
ஹெல்மெட் போடாதவங்களுக்கு அவங்க கேஸ் போடுவாங்க, ஹெல்மெட் போட்டவங்களுக்கு நாங்க ஜூஸ் கொடுப்போம். வாகன ஓட்டிகளை மறித்து சர்ப்ரைஸ் தந்த டிராபிக் போலீசார் மற்றும் தன்னார்வலர்கள். தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும் என போக்குவரத்து காவலர்கள் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். இதேபோல் இன்று போக்குவரத்து காவலர்களுடன் தனியார் அறக்கட்டளை இணைந்து தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து நூதன முறையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தஞ்சாவூர் அண்ணா சிலை அருகே தலைக்கவசம் அணிந்து வந்த வாகன ஓட்டிகளுக்கு பாதாம் கீர், ரோஸ் மில்க் உள்ளிட்ட குளிர்ச்சி பானங்கள் வெயிலுக்கு இதமாக வழங்கப்பட்டது. அதே நேரத்தில் தலைக்கவசம் அணியாமல் வந்த வாகன ஓட்டிகளுக்கு அபராதம் விதித்து தலைக்கவசம் அணிவதன் முக்கியத்துவம் குறித்து காவல்துறையினர் எடுத்துரைத்து எச்சரித்து அனுப்பி வைத்தனர். ஹெல்மெட் போட்டா ஜூஸ், இல்லனா கேஸ் என்று ரைமிங்காக நடந்த இந்த விழிப்புணர்வு வாகன ஓட்டிகளை இன்ப அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இந்த வீடியோ வைரலாகி டிராபிக் போலீசார் மற்றும் தனியார் அறக்கட்டளைக்கு பாராட்டுகளும் குவிந்து வருகிறது.
தோனி வச்சு மக்கள் எல்லாம் ஏமாத்துறாங்க ப்ரோ.
சிஎஸ்கே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க இத்தனை வருஷமா. ஓட்டட்டும் ப்ரோ, எத்தனை வருஷம் ஓட்டுறாங்க பார்ப்போம்.
இது ஜடேஜாலாம் நினைக்கிறேன் வீமுக்குன்னு அவுட் ஆன மாதிரி இருந்துச்சு. அது ரெண்டு தேவையே இல்லை. தோனி இறங்காடே அவுட் ஆன மாதிரி இருந்துச்சு. இது இங்க உள்ள மக்கள் எல்லாம் ஏமாத்துறாங்க. இந்த சாம்பியன்ஸ் டிராபி நடந்துச்சுல, அதான் கிரிக்கெட். இது சும்மா தோனி பிரீமியர் லீக் சொல்ல முடியாது. தோனி வச்சு மக்கள் எல்லாம் ஏமாத்துறாங்க. சென்னையில வேணா இருக்கலாம், வான்கடையில பாருங்க தெரியும்.
தோனி ரிட்டையர் ஆகியே ஆகணும் இந்த வருஷம். தோனி எப்போ ரிட்டையர் ஆவார், எப்போ அந்த டிக்கெட்டை கவுண்டரில் வந்து அப்படியே நின்று வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த டைம்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
லாஸ்ட் மேட்ச் சொல்லி சொல்லி தான் ஹைப் ஏத்துறாங்க.
பிரச்சனையா பேசுறது எல்லாமே இந்த ஐபிஎல் கப் ரேட்டை பத்தி தான். ஐபிஎல் மேட்ச் ரேட் இது one and only because of Dhoni தாங்க. அந்த மனுஷன் மட்டும் இப்போ ஆடலைன்னா கன்ஃபார்ம் இந்த ரேட்லாம் கம்மியாயிடும். எல்லாரும் இவ்வளோ கூட்டம் இங்கே வர மாட்டாங்க.
அந்த ஹைப் ஆக்சுவலி கிரியேட் பண்ணிட்டாங்க. நம்மளும் மேட்ச் பார்க்கணுங்கிறதுக்காக அந்த ஹைப்போட ஹைப்பா போயிடுறோம். தப்பு தான், பட் தலைக்காக இப்படி பண்ண வேண்டியதா இருக்குது.
இது ஒரு ஒர்ஸ்ட் மேனேஜ்மெண்ட் போ. அதனால தான் நான் எம்ஐ சப்போர்ட் பண்ணுறேன். எவ்வளோ கொடுத்துருப்பாங்க சொல்லுங்க டிக்கெட்? 5000 டிக்கெட்ஸ் கொடுத்துருப்பாங்களா? 40,000 5000 டிக்கெட்ஸ் தான் கொடுப்பாங்க. நான் தோனி எப்போ ரிட்டையர் ஆவார், எப்போ அந்த டிக்கெட்டை கவுண்டரில் வந்து அப்படியே நின்று வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த டைம்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் மேட்ச்லலாம் வந்து இன்னும் கூட வந்து ஆன்லைனில் இருக்குது. மேட்ச் நடுவில் வரைக்கும் கூட வந்து அந்த சைட்டில் வந்து டிஸ்ட்ரிக்ட் பை ஜொமேட்டோவில் வந்து இன்னும் ஆன்லைனில் இருக்குது. இங்கே மட்டும் தான் இந்த மாதிரி ஆகுது. அந்த ஆமாம், தோனியை வச்சு தான் இவங்க வந்து பொலப் பண்ணுறானுங்க ஃபுல்லாகவே. 5000 டிக்கெட்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க மேக்ஸிமம். எல்லாமே ஸ்பான்சர்டு. எல்லாருமே ட்விட்டரில் இவ்வளோ டிக்கெட்ஸ் வச்சிருக்காங்க, பஞ்ச் பஞ்சாக வச்சு வித்துட்டு இருக்காங்க. ஆமாம், எவ்வளோ பேருக்கு என்கிட்ட வந்து நான் ஒரு இன்ஃப்ளூயன்சர் கூட நான் ஒரு ரீல் போட்டேன், எந்த ஸ்டாண்டில் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். அது 1 மில்லியன் போச்சு அந்த ரீலு. அந்த ரீல் கிட்ட வந்து கிட்டத்தட்ட 1000 பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. டிக்கெட்ஸ் ஒரு டிக்கெட் நீங்கள் இவ்வளோ மேட்ச் பார்த்தேன்னு சொன்னீங்களே, ஒரே ஒரு டிக்கெட் எனக்காக வாங்கி கொடுங்க, நான் ரொம்ப ஊர்லேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், தலை எப்படியாச்சும் நான் பார்க்கணும்னு அவர் ஃபேஸை வச்சு மற்றவங்கள எமோஷன்ஸை காமிச்சு வந்து ரொம்ப இது பண்றாங்க, ஏமாத்துறாங்க. கவர்மெண்ட் ஏதாச்சும் ஒரு ஆக்ஷன் எடுத்தே ஆகணும். இந்த சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் மட்டும் தான் அந்த மாதிரி பண்றாங்க. ஸோ அதனாலே வந்து எனக்கு சிஎஸ்கே வந்து தோனி ரிட்டையர் ஆகியே ஆகணும் இந்த வருஷம். ஆனால் தான் வந்து இந்த வந்து டிக்கெட் கவுண்டரில் வந்து டிக்கெட் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நான் சுச்சுவேஷனுக்கு நான் பார்க்கணும் இந்த சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டை.